அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம அமரன் சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இது வந்து திருவள்ளுவர் சொன்னார். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஒரு திருக்குறள். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம நினச்சதை வந்து பார்த்தோன்னா வந்து அடைஞ்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முயற்சி செய்யணும். எல்லாருடைய எல்லாருக்குமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போடணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆசை என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தீனி போடணும். தீனி போடுறது இந்த மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கணும். ஓகேங்களா? வெறும் ஆசையை மட்டுமே வைத்து கொண்டு உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா வந்து வெற்றி பெற முடியாது. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முயற்சி பண்ணணும். ஸோ முயற்சி பண்ணிவிட்டு அதற்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயிற்சி பண்ணணும். ஓகேங்களா? முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ வெற்றி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளாதார சூழ்நிலையால் நீங்கள் வந்து எங்கேயும் வந்து கிளாஸுக்கு சேர முடியாத சூழல் இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கலாம். காலேஜ் படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஒரு தாட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கலாம். இல்லை இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் முடித்தேன் அப்படின்ற ஒருத்தராக கூட இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டுவெல்த்து தான் முடித்தேன், அதுக்கப்புறம் வந்து வீட்டு சூழல் நான் வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழல் ஆயிடுச்சு, நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூனிஃபார்ம் போடணும்னு எனக்கு ஆசை அப்படின்னா நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரே ஆயுதம் நீங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸஸ் நீங்கள் டாபிக் மட்டும் போனால் போதும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வருது. ஓகேங்களா? அந்தளவுக்கு வந்து இப்போது டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வளர்ந்துருச்சு. ஓகேங்களா? நீங்கள் வெற்றி பெறத்துக்கும் தோல்வி பெறத்துக்கும் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் காரணம். அந்த ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? சார் எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை, நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இருந்திருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன், அது இருந்திருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதைகள் மட்டுமே. ஸோ ஜெயிக்கணும்னு நினச்சா எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்கலாம். ஸோ டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஓடிட்டே இருக்குது. நிறைய பேருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வேக்கண்ட்டு வந்ததுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் படிச்சுக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய வெற்றியை தள்ளி போடுறதுக்கான அறிகுறி தான். ஓகேங்களா? அப்போ வெற்றி உங்ககிட்ட வரணும் அப்படின்னா வந்து அது எவ்வளோ வேக்கண்ட்டுனா இருக்கட்டும். ஓகேங்களா? ஆனால் ஒரு வேக்கண்ட் வந்து யாருக்கு? எனக்கு மட்டும்தான். அதற்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையாக உழைப்பேன். உழைப்பாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சார் இங்கே வந்து எக்ஸாமில் வந்து நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்மார்ட் ஒர்க்கே எப்போ வரும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கினா தான் வந்து கடைசியாக ஸ்மார்ட் ஒர்க் வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து கூட படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ ஜெயிக்க முடியும். ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. காரணங்கள் வேண்டாம். காரணங்கள் சொன்னீங்க அப்படின்னா வந்து நாளைக்கு ஜெயிச்சிட்ட பின்னாடி நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் காரணம் சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாட்டுன்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன சஜஷன் கூட. ஓகேங்களா? ஏன்னா வந்து இங்கே அட்வைஸ்ன்றது யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது. ஏன்னா அட்வைஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய இதாக நினைக்கிறாங்க. பட் அலாட் கொடுக்கறது இல்லை சஜஷன் கொடுக்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமானது தான். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. In which year was a second Anglo Burmese war fought? இரண்டாம் ஆங்கிலோ பர்மிய போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ இங்கே ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை மட்டும் பிடித்தது அல்லாமல் ஸோ பர்மா பக்கத்து நாடான மியான்மரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிடிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பர்மி முதல் பர்மிய போர், இரண்டாம் பர்மிய போர் அப்படின்றலாம் நடந்தது. அதில் இரண்டாம் பர்மிய போர் எந்த வருஷம் நடந்தது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த வருஷம் நடந்தது அப்படின்னா ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போ முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So who was the last ruler of the Mauryan empire? Maurya பேரரசின் கடைசி ஆட்சியாளர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். மௌரிய பேரரசு மௌரிய பேரரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோன்றுவதற்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னா வந்து சாணக்கியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாணக்கியர். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். சாணக்கியர் யாருன்னா அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியவர். சாணக்கியனுடைய மற்றொரு பெயர் என்னன்னா கௌடில்யர், விஷ்ணுகுப்தர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சாணக்கியர் தனநந்தர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைக்கள புலவராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். யாருக்கிட்ட? தனநந்தர், நந்த வம்சத்தை சார்ந்த தனநந்தர்கிட்ட அவைக்கள புலவராக இருக்கார். அங்கே இருந்த ஒரு படை தளபதி தான் யார் அப்படின்னா வந்து சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? இந்த சாணக்கியரும் இந்த படை, அவர் அவைக்கள புலவர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா படை தளபதி. இந்த சாணக்கியரும் இந்த சந்திரகுப்த மௌரியரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நந்த வம்ச அரசரான தனநந்தரை என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொன்றுறாங்க. அதற்கடுத்து மௌரிய பேரரசும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. அப்போ மௌரிய பேரரசை உருவாக்கியவர் யார் அப்படின்னா வந்து சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியருடைய பையன் யார் அப்படின்னா வந்து பிந்துசாரர். பிந்துசாரருடைய பையன் யார் அப்படின்னா வந்து அசோகர். ஸோ அசோகர் அசோகர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த மௌரிய பேரரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கலிங்க போருக்கு பின்னாடி அவர் என்ன பண்ணல, போரே பண்ணல, புத்த மதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டார். மௌரிய பேரரசில் ஃபஸ்ட்டு பேர ஃபஸ்ட்டு இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? சந்திரகுப்த மௌரியருடைய அவைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்திருப்பாருன்னா மெகஸ்தனிஸ் அப்படின்ற ஒரு அறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். வெளிநாட்டு பயணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது சந்திரகுப்த மௌரியருடைய அவையில் இருந்தவங்க யாரு? சாணக்கியரும் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி மெகஸ்தனிஸும் இருந்திருக்கிறார். மெகஸ்தனிஸ் யாரு? இண்டிகாவை எழுதியவர். ஓகேங்களா? யாரு? இண்டிகாவை என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, மெகஸ்தனிஸ். ஓகே, அப்போ இங்க கொஸ்டின் உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கடைசி ஆட்சியாளர் யார் அப்படின்னா பிருகத்ரதன். இது ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா SSC யில் கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ மௌரிய பேரரசனுடைய முதல் அரசர் யாருன்னா சந்திரகுப்த மௌரியர்.
கடைசி அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிருகத்ரதன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து டி பிருகத்ரதன். நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. At independence about dash percent of the country's population was depend on agriculture. சுதந்திரத்தின் போது நாட்டு மக்களில் சுமார் டேஷ் சதவீத மக்கள் விவசாயத்தை சார்ந்திருந்தனர். ஓகேங்களா? இப்போதான் விவசாயம் சார்ந்து இல்லை மக்களினுடைய எண்ணிக்கை குறைவு. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முக்காவாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதை மட்டும் சார்ந்திருந்தாங்கன்னா விவசாயத்தை மட்டும் சார்ந்திருந்தாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் முக்காவாசி அப்படின்னா வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேவா? ஸோ அப்போது மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னா டி எழுபத்தி ஐந்து. என்னது எழுபத்தி ஐந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எழுபத்தைந்து சதவீதம் விவசாயத்தை தான் நம்பி இருந்தாங்க. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. Which Indian dancer won the Sangeet Natak Akademi Award in two thousand eighteen for string puppetry? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பொம்மலாட்டத்திற்காக இந்திய கலைஞர் சங்கீத நாடக அகாடமி விருதை வென்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பொம்மலாட்டம் நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? திரைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பொம்மையை வச்சு டான்ஸ் காமிப்பாங்க. தசாவதாரம் படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஹசீன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமிப்பாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மலாட்டம். அதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யாருன்னா வந்து அனுபாமா ஹோஸ்கரே அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கிறாங்க. யாரு? அனுபாமா ஹோஸ்கரே அப்படின்றவங்க வாங்கியிருக்கிறாங்க. இந்த சங்கீத நாடக அகாடமி அவார்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே வந்து சொல்லியிருக்கேன். இசை, நடனம், நாடகம் இதில் சாதிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது தான் சங்கீத நாடக அகாடமி அவார்டு. எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். ஓகேங்களா? இவங்க இந்த அனுபமா ஹோஸ்கரே அப்படின்றவங்க வந்து பொம்மலாட்டத்தில் ரொம்ப ஃபேமஸ். அதுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க. இவங்கள இந்த வருஷமும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா பத்மஸ்ரீ விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ அனுபமா ஹோஸ்கரியை பற்றி கொஸ்டின் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்மஸ்ரீ விருது எந்த பொம்மலாட்ட கலைஞருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். யாருக்கு அப்படின்னா வந்து ஸோ அனுபமா ஹோஸ்கரி. அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ அனுபமா ஹோஸ்கரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க. ஸோ அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் படிப்போம். ஸோ பின்வரும் கூற்றுகளில் எது டிஜிட்டல் தனிநபர் பாதுகாப்பு மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பற்றி சரியானது? இந்தியாவிற்குள் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைனில் சேகரிக்கப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்படும் டிஜிட்டல் தனிநபர் தரவை செயலாக்குவதற்கு இந்த மசோதா பொருந்தும். ஆமாம், கரெக்டு. ரெண்டாவது வந்து பாருங்க, இது இந்தியாவில் சரக்கு அல்லது சேவைகளை வழங்குகிறது. இந்தியாவிற்கு வெளியேயும் அத்தகைய செயலாக்கத்திற்கு இது பொருந்தும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டும் சரி, ஒன்றும் சரி, இரண்டும் சரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க.
அடுத்து பாருங்க. So the government of India in budget two thousand twenty three has adopted how many priorities? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரவு செலவு அறிக்கையில் அந்த இந்திய அரசாங்கம் எத்தனை முன்னுரிமைகளை ஏற்றுக்கொண்டது? ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா யார் தாக்கல் பண்ணாங்க அப்படின்னா வந்து நிர்மலா சீதாராமன். பட்ஜெட் என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. அப்படின்னா சார் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கைக்கான ஆர்டிக்கல் விதி என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணுங்க. கொஷின்ஸுக்கு நீங்கள் ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தேட போனீங்கன்னா ரெண்டு மூணு கொஷின்ஸுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கிடைக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறேன். நிறைய பேர் ரிப்ளை பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ரிப்ளை பண்ணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். அது இல்லாமல் சப்போஸ் ஆன்சர் தெரியாதவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த கமெண்ட்ஸை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ஜெட்டில் எத்தனை துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எத்தனை துறைகள்னா ஏழு துறைகள். ஓகேங்களா? ஸோ ஃபினான்ஷியல் செக்டார் நிதித்துறை, யூத் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இளைஞர் ஆற்றல். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரீன் எனர்ஜி, கிரீன் க்ரோத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? பசுமை வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு துறைகளுக்கு என்ன பண்ணாங்கன்னா வந்து முன்னுரிமை கொடுத்தாங்க. அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஏ ஏழு செவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதிக முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்தவங்க யாருன்னா மொரார்ஜி தேசாய். இந்த வருஷம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்பு விழாவிற்கு அடுத்து நிர்மலா சீதாராமன் எத்தனாவது பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. So since which year did rapid economic growth lead to a sharp reduction in India's extreme poverty? எந்த ஆண்டில் இந்தியாவில் ஏற்பட்ட வேகமான பொருளாதார வளர்ச்சியானது தீவிர நிலையில் இருந்த வறுமையை பெருமளவில் குறைக்க வழிவகுத்தது? ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எல்பிஜி சட்டம். ஓகேங்களா? என்னது எல்பிஜி சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய பொருளாதார கொள்கை அப்படின்னு வந்து வந்தது. ஓகேங்களா? எல்பிஜி அப்படின்னா லிபரலைசேஷன் பிரைவேடைசேஷன், எல்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல். இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வந்து அப்போது பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ், அப்போது நிதி அமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் ரெண்டு பேரும் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் கொண்டு வந்த பின்னாடி வெளிநாட்டு கம்பெனிகள் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அதற்கடுத்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறுமுகமாக தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் வறுமை அதிகமாகவே இருந்தது. அது அந்த சட்டம் எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா? அதுக்கடுத்து வறுமை குறையவே ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. Next, எட்டாவது பாருங்க. So which sport is played by the Indian sports person Shafali Verma? இந்திய விளையாட்டு வீராங்கனையான ஷஃபாலி வர்மா எந்த விளையாட்டை விளையாடுகிறார்? ஓகேங்களா? இவங்க வந்து உமன் கிரிக்கெட்டர். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேவாக் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு ஆடுவாங்க. இவங்க வந்து யார்? உமன் கிரிக்கெட்டர். ஓகேங்களா? கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்புடையவங்க தான் யார்? ஷஃபாலி வர்மா. மிக இளம் வயது தான், பதினேழோ பதினெட்டு வயசோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? அப்போ எட்டாவது கேன்சர் என்னது? பி கிரிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது வந்து பாருங்க. ஸோ ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கொஸ்டின், அது தமிழே படிச்சலாம். அரசாங்கத்தின் செலவினங்கள் தொடர்பான பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது? வருவாய் செலவினம் என்பது மத்திய அரசின் நிதி சொத்துக்களை உருவாக்குவதை தவிர வேறு நோக்கங்களுக்காக செய்யப்படும் செலவாகும். ஆமா, கரெக்டு. மூலதன செலவினமானது பருப்பொருள் அல்லது நிதி சொத்துக்களை உருவாக்குதல் அல்லது நிதி பொறுப்புகளை குறைப்பதாகும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டு. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் ஜிடி எக்ஸாமில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருந்ததெல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே வந்து என்னவா இருந்திருக்கு அப்படின்னா வந்து ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. The growth rate target for the twelfth five-year plan was dash. பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் திட்டத்திற்கான வளர்ச்சி விகித இலக்கு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் போட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளான் நிப்பாட்டிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனுடைய டார்கெட் பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா வந்து எட்டு பர்சன்டேஜ். அப்போ பத்தாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி எட்டு சதவீதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எத்தனை சதவீதம்? எட்டு. அதுக்கடுத்து பதினோராவது பாருங்க. ரான் உத்சவ் என்பது பிரமிக்க வைக்கும் பிரதேசமான டேஷின் இயற்கை அழகு மற்றும் பிரபல பிரபலமான சுற்றுலா இடங்களை ஊக்குவிக்கிறது. குளிர்காலங்களில் பௌர்ணமி இரவுகளில் வெள்ளை மணல் பாலைவனம் மிகவும் பிரமிக்க வைக்கும். ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும்னா ரான் உத்சவ் எங்க நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கன்னா குஜராத்தில். குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரான் ஆஃப் கட்ச் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களா, கட்ச் அந்த பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஓகேங்களா? அப்போ பதினோராவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி கட்ச் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So the two thousand ten Commonwealth Games were held in dash. ரெண்டாயிரத்தி பத்து காமன்வெல்த் விளையாட்டுகள் இந்தியாவில் டேஷில் நடைபெற்றது. காமன்வெல்த் விளையாட்டுகள் ஸோ யார் விளையாடுவாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் எந்தெந்த நாட்டை ஆட்சி செஞ்சாங்களோ அவங்களுக்கு கீழே இருந்தவங்க மட்டும் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் காமன்வெல்த் விளையாட்டுகள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிர்மிங்காம் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்தது. அந்த இடம் எங்க இருக்குன்னா இங்கிலாந்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க நடக்க போகுது அப்படின்னா வந்து விக்டோரியா அப்படின்ற ஒரு இடம். அந்த விக்டோரியா இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல எங்க நடந்தது அப்படின்னா வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அப்போ பத்தா பன்னெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஸோ ஏ புதுடெல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. So liquids flow and change shape, they are not rigid and thus they are also called as dash. திரவங்கள் பாய்கின்றன மற்றும் வடிவத்தை மாற்றிக்கொள்கின்றன, அவை விரைப்பானவை அல்ல, எனவே அவை டேஷ் என்றும் அழைக்கப்படுகின்றன. என்னென்ன அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளூயிட். ஃப்ளூயிட் அப்படின்னா வந்து பாய்மம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? டி பாய்மம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. Who took as Who took oath as the fiftieth C J I of India? இந்தியாவின் ஐம்பதாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் யார் அப்படின்னா வந்து டிஒய் சந்திரசூட். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது. ஸோ உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா டிஒய் சந்திரசூட். அவர் எத்தனாவது அப்படின்னா ஐம்பதாவது. உச்சநீதிமன்றம் இந்தியாவில் எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னா சுதந்திரத்துக்கு பின்னாடி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்பட்டது. சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னா வந்து ஹெச் ஜே கானியா. சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் எந்த சட்டத்தின்படி உருவானது, எங்கு உருவானது, அதே மாதிரி அதனுடைய முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ பதினாலாவது ஆன்சர் என்னது? D D Y Chandrachud. Next பதினஞ்சாவது பாருங்க. So which one of the following dance form is performed by Kuruba men in Karnataka? பின்வரும் எந்த நடனக்கலை கர்நாடகத்தில் உள்ள குருபா ஆண்களால் ஆடப்படுகிறது? எந்த நடனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டோலு குனிதா அப்படின்ற ஒரு நடனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஓகே, அப்போ பதினஞ்சாவது ஆன்சர் என்னது? சி டோலு குனிதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க. The idea of dash has been borrowed from the constitution of U S S R. Dash கருத்தானது முன்னாள் யுஎஸ்எஸ்ஆர் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. எதுன்னு பெறப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் நம்ம எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ்எஸ்ஆர்னா ஒன்றும் கிடையாது, ரஷ்யால இருந்து எடுத்தோம். ஓகேங்களா? ஸோ அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா வந்து பகுதி நான்கு ஏழு இருக்கு, விதி ஐம்பத்தி ஒன்று ஏழுல இருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பதினோரு அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? இது எந்த சட்ட திருத்தம் மூலம் இணைக்கப்பட்டது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. Who is famous for playing the percussion instrument tabla? தபேலா என்ற தாளவாத்தியத்தை வாசிப்பதில் மிகவும் பிரபலமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அல்லா ராக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான பர்சன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல என்ன ஆயிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துட்டார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. Which country hosted the Sultan of Johor Cup two thousand twenty three? Sultan Johor கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான போட்டியை நடத்திய நாடு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சுல்தான் ஜோஹர் கப் அப்படின்றது எதனுடன் தொடர்புடையதுன்னா ஹாக்கியுடன் தொடர்புடையது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யார் வின் பண்ணாங்கன்னா இந்தியா வின் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணாங்கன்னா வந்து ஜெர்மனி வின் பண்ணாங்க. இதை நடத்துகிற நாடு எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. எது நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மலேசியா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்துது. அப்போ பதினெட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி மலேசியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. Which of the following articles of the Indian Constitution the Supreme Court as a court of record? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் விதி உச்சநீதிமன்றத்தை ஒரு நிலையான நீதிமன்றம் என குறிப்பிடுகிறது. கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட்னா ஒன்றும் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கேஸையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட். அது எதுக்கு சார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூச்சரில் ரெஃபரன்ஸுக்காக வந்து பண்ண பண்ணுவாங்க. அது எந்த ஆர்டிகல் சொல்கிறாங்கன்னா ஆர்டிகல் நூற்றி இருபத்தி ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கொஸ்டின், கடைசியான கேள்வி. கடைசி கேள்வி பாருங்கள். So which state has the highest population growth according to the two thousand eleven census? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக அதிக மக்கள் தொகை கொண்ட வளர்ச்சி மாநிலம் எது அப்படின்னா ஸோ மேகாலயா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட ஸோ மாநிலம், வளர்ச்சி அதிகமாக கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னா மேகாலயா. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது யார் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.